எம்ஜி சபரி மாடுப்பா. எம்ஜி சபரி Maadu அரக்கன். எம்ஜி சப் வேற மாத்தி போட்டுக்கணும். சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா. ஒரு டைனிங் டேபிள் ஆத்தாடியே. எம்ஜி ஷோரூம் சபரி சார் அழகுடா. ஆத்தாடியே சூப்பர் மாடுங்க. நல்ல Maadu, நல்ல வீரர். கயிறு மாட்டிச்சு. வீரரா காலன்னு பார்த்தல. அழகுடா ஆத்தாடியே சூப்பர் Maadu. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகுடா. அருமையான காலை. சூப்பர் மாடுங்க. எம்ஜி ஷோரூம் சபரி சிறப்பு Maadu வெற்றி பெற்றதுப்பா. இனிமேல் யாரும் பிடிக்காதீங்க, உள்ள போனா திரும்பிடுவாங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கமிட்டி சிறப்பா. Maadu உண்மையில தரமா விளையாட்டுச்சுங்க. சூப்பர் Maadu. இதுக்கு மேல வந்து ட்ரை பண்ணக்கூடாது, விட்டுறணும். அப்புறம் மாடும் பாவம் நீங்களும் பாவம். Maadu நல்ல Maadu வெற்றி பெற்றது அறிவிக்கப்பட்ட காலை இனிமேல் யாரும் அதை தொடக்கூடாது. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. ஐயா ஐயா மட்டார் மட்டார்ல குத்துது. டேய் மாட்டிடாங்க தம்பி. கயிறு போட்டு இழுத்துட்டு போங்க விழா கமிட்டி. அண்ணே மாட்டோட ஓனர் கயிறு போட்டு இழுங்க. கயிறு போட்டு இழுங்கண்ணே. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். ஏய் யாரா டேய்? ஐயா ஐயோ போச்சு. டேய் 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 என்னங்க ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பான் போல இருக்கு. தில்மால் கோல்டு பேக்கர்ஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பதூஸ் மணி தில்மால் நகர்கடை பதூஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏன் யாருக்கு அந்த பையன் இந்த பாடுபடுத்துறேன்? புரிஞ்சு பாரு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருக்குமா. Maadu அருமையான Maadu. அழகு அழகா அழகு அழகா Maadu வெற்றி பெற்ற விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். ஏஎஸ்பி ஆடியோ சார்பா அந்த Maadu அழகு சவுண்ட். ஏஎஸ்பி ஆடியோ சார்பா அந்த Maadu குளத்தூர் அம்படி தாஸ் மாடுப்பா. Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றிருக்குமா. கொஞ்சம் சவுண்ட். விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டாப்பா. Vaiyampatti KSP Parvathi travels K Saravanan Maadu ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கமிட்டி சார்பா வாங்கிக்கோங்க. பொத்தமேட்டுப்பட்டி ஜேபி ஜனனி Maadu குட்டி மாடுப்பா. பொத்தமேட்டுப்பட்டி ஜேபி ஜனனி Maadu குட்டி மாடுப்பா. Maadu அருமையான Maadu. வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் ரெண்டு பேர் வீரர் அழகு. காலை கட்டி போடாத தம்பி, காலை கட்டாத. நல்ல காலை நல்ல வீரர். விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர் தம்பி. போய் வீடியோல பாருங்க எத்தனை சொல்லிருக்கேன்.
மறுக்கா மறுக்கா சொல்ல சொல்றாங்களே. ஒன்றிய செயலர் மாத்தூர் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மணிகண்டம் பழனியாண்டி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரே ஆள் தொட்டு பார்.
சுகர் இருக்கனால ஆர்வத்தை தான் எதாக இருந்தாலும் பண்ணலாம்.
விழா கமிட்டி சார்பாக முத்துப்படையாம்பட்டி எஸ்டி ஜான் பீட்டர் வழங்கும் ஒரு அண்டா. முத்துப்படையாம்பட்டி எஸ்டி ஜான் பீட்டர் வழங்கும் ஒரு அண்டா. விட்றா விட்றா. நல்ல காலை, நல்ல வீரர், மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஒரே ஒரு ஆள், அதை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடும் நல்ல மாடு, ஜஸ்ட் மிஸ்ல வீரர். டேய் யாரா நீ இந்த மாதிரி பேசுற? டேய் என்னடா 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 தம்பி? என்னடா நாக்கத்து மோகன் மாடு. ஏபிஎஸ் பிரகாஷ் வழங்கும் ஒரு அண்டா. ஊர் சார்பா ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெட்டி பெற்றிருப்பான். தம்பி எல்லாமே நாங்க பார்த்து கொஞ்சம் நீங்க கொஞ்சம் எல்லாம் கூட தாண்டி போங்க. அப்படியே நைஸா உள்ள போடுறது. டேய் காக்கி சட்டை போடா. கஷ்டப்பட்டு என்ன தேய்ச்சா கூட முடியல போற. அவனுக்கு பேர் காடு மாதிரி வளர்ந்துரு. ஓரம் போடா. டேய் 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 பாரு, அப்படியே நைஸா வர. டேய் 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 அங்க ஒரு குரூப் நிக்கிறான் பாரு, எல்லாம் கூட தாண்டி திருமணக்கு அப்புறம் நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறாத. சின்ன பையன் அருமையா பிடிச்சு போட்டா வீரர் வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் வீரர் சொன்னோம்.
இங்கே வச்சிருக்கேன், கோயில் காம்பவுண்ட் இருக்கேன். இதுதான் கொண்டு வரலான்னு பார்த்தேன்.
பார்த்து பார்த்து மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வண்டி அங்க நிப்பாட்டி.
திருவரங்க மன்னன் ஆனந்த வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு சூப்பர் மாடுங்க. விழா கமிட்டி சிறப்பு ஒரு மிக்சி மாடு. திண்டுக்கல் தவசி மாடு, ஆரோக்கிய சாமி மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கீழே பூசாரிப்பட்டி ஐயனார் மாடுப்பா. கீழே பூசாரிப்பட்டி ஐயனார் மாடு சங்கிலிப்பா. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பா. பழனிசாமி மாடு ஆரம்புர செவலப்பா. அம்பு மேடு பழனிசாமி ஆரம்புர செவலப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்று. பிச்சி மணியரம்பட்டி கோல்காரர் சேசராஜ் மாடு தென்னந்தோப்பு செவலை.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விழா கமிட்டி சிறப்பு ஏற்பாடு. அம்பமேடு மாடுபிடி வீரர் மாதவன் சிறப்பாத மாடு கீழ பூசாரிப்பட்டி நவீன்ராஜ் மாடு பாண்டி. விழா கமிட்டி சிறப்பா ஒரு குழுவாக கடம்பன். ஏய் தம்பி, என்னடா தம்பி பேனு? சிங்கப்பூர் பச்சைநகர் செல்வம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சிங்கப்பூர் பச்சைநகர் செல்வம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேனு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேனு. சிறப்பு அந்த மாடு திண்டுக்கல் ஆவில்பட்டி பால்கார் சேகர் மாடுப்பான். திண்டுக்கல் ஆவில்பட்டி பால்கார் சேகர் மாடு புடிச்சு பாரு. ஊர் சார்பா ஒரு கேஸ் அடுப்பு. விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. வாழை பிடிக்காதானே, வாழை பிடிக்காதானே. மாடுபிடி வீரர் வெட்டி போயிட்டார். வாழை பிடிச்சா டக்குன்னு அறிவிச்சு விட்டுறோம் பாத்துங்க. பிரியார் கோல்டு பேங்கர்ஸ் ராபின் சார்பா இந்த மாடு திண்டுக்கல் கொத்தனார் கொத்தனார் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருமா. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேனு. நன்றி. இந்த விழாவிற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த வெயில்ல அசராமல் இந்த Jallikattu வெளியுலகத்திற்கு செல்லக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், யூடியூபர் ஒத்துழைப்பு கொடுங்க. காலை உரிமையாளர்கள் அப்படி அப்படி இழுங்க, பிடிச்சி கொஞ்சம் இழுத்து சரி பண்ணி விடுங்க. எவ்வளவு ஆணவம் இருந்தா வரமாட்டேங்குது. இழுங்கண்ணே இழுங்கண்ணே. மாடு வெட்டி பெற்றது விழா கமிட்டி சிறப்பாக ஒரு அண்டாப்பா. வல்லம் டேவிட் விடரும் அண்டா ஒன்று ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று. கயிறு கயிறு மாட்டிருக்கு, கயிறு மாட்டிருக்கு. இப்ப ஓடிடும். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. கோல்டு பேங்கர்ஸ் ராபின் சார்பாக ஜஸ்டின் வேகசான் திருப்பட்டி கருப்பு. ஆனா லெப்ட் சைடு ஸ்டேஜ் வெள்ளிக்கண்ணு பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். எஸ்டிஎம் பிரதர்ஸ் அந்தோணி சாமி மாடு. ஊர் பொதுமக்கள் ஊர் இளைஞர்களோடு சேர்ந்து நம்மளுடைய மணியாளரோடு சேர்ந்து இந்த விழாவினை பிரம்மாண்டமான முறையில் சிறப்பிச்சுட்டு இருக்காங்க. பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு காலையிலிருந்து. அழகு அழகு அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். K.Udaiyapatti ABS Prakash.
மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. 3G studio லான்சன் லான்சி மாடு முடிஞ்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை, நல்ல வீரர், மாடு நல்ல முயற்சி பண்ண வீரர். மாடு விழா கமிட்டி ஒரு மணியார நான் செந்தில்குமார் வழங்கும் ஒரு ஆண்டா. முன்னாள் துணைத் தலைவர் அண்ணன் LIC Ravichandran வழங்கும் ஒரு அண்டா. முடிஞ்சு பாரு. கே உடையாப்படி சாமிகிற சர்பத்தை மாடு பூசாரிப்பட்டி சங்கீத் மாடுப்பான். பீமா கோல்டு பேங்கர்ஸ் அண்ணன் பதுஸ் மணி வழங்கும் ஒரு dressing table. Dilma gold bankers பது அண்ணன் பதுஸ் அண்ணன் மணி வழங்கும் ஒரு CSK Selvakumar அம்பலம் மாடு மிஸ்டர் ஒயிட். அண்ணன் மணியார் ராமசாக டி உடையப்படி சாஸ்திரி மரியார் அருளானந்தம் இருப்பான். வழக்கறிஞர் சரவணகுமார் வழங்கும் ஒரு ஃபேன். வழக்கறிஞர் மாடு வெட்டி போயிடுவா, சூப்பர் மாடு. ஆனா நாட்டாமையன் சேசராஜ் வழங்கும் ஒரு ஃபேன். மாடு வெட்டி அப்படியே திரும்ப திரும்ப மூணு பேர் போங்கப்பா. தேக்கி கொண்டு போயிட்டேன். ஆத்தாடி ஐயே குட்ட பையன் கெட்ட பையனா இருக்கான் போருங்க. நான் சேர்த்து கொண்டு போறேன் பார்த்தா கூட்டிட்டு வரேன். ஐயப்பா ஒரு பரவ மாடுப்பா. மாடு அருமையான மாடு வெட்டி போடுது. கரூர் மாவட்டம் பிரின்ஸ் மாடு. ஆனந்த் சிங்கப்பூர் துறை வழங்கும் ஒரு ஃபேனு. ஆண்டாள் மணி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. வாழை பிடிக்காதா? ஆண்டாள் மணி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. இவர் மண்பத்தை ஊர் பெரிய சபரிமுத்து மாடு. அருள்மேரி சிஸ்டர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருள்மேரி சிஸ்டர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு சுனாமி என்ன இங்க தாங்க முடியல, சுனாமி வேறையா? அதவத்தூர் பட்டறை செந்தில் மாடுப்பான். சபரிமலை பாத யாத்திரை கேவடையாப்பட்டி குழு சார்பாக ஒரு பொங்க பானை ஒண்ணு ரவிச்சந்திரன் துணைத் தலைவர் LIC சார்பாக அந்த மாடு. சந்தப்பேட்டை வேதா குரு தமிழரசன் மாடுப்பாங்க. சந்தப்பேட்டை வேதா குரு தமிழரசன் மாடு. விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். GR மீன்கடை சீனி மாடு. பொன்மலை பட்டறை ஜான் மாடு.
மீன் கடை ஜான் மாடுப்பான். Maadu அருமையான Maadu, சூப்பர். விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். K.Udaiyapatti துணைத் தலைவரான ரவிச்சந்திரன் Maadu வெற்றி பெற்றிருப்பான். வெள்ளமநாயக்கம்பட்டி ஐயா கோயில் Maadu வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். K.Udaiyapatti Arputharaj Maadu புஷ்கி நினைவு குழு மாடுப்பான். புஷ்கி நினைவு குழு மாடுப்பான்.
கடைசி 10 Maadu இந்த சுற்றுக்கு அடுத்து இறுதி சுற்று.
மட்டும் நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத, வீரர் வெற்றி பெற்றிருப்பான். ஒரு கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர், குக்கர் ஒன்று, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று. மாடுபிடி வீரர் சூப்பர் வீரருங்க. Maadu வெற்றி பெற்று, சூப்பர் Maadu வெற்றி பெற்று. விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள்.
அனைத்து வீரர்களையும் அனுப்பி வைங்க. இறுதி சுற்று எல்லாத்தையுமே அனுப்பி விடுங்க.
Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றிருப்பான். அரியாவூர் ராயல் முருகேசன் மாடுப்பான். ரெங்கநாதன் வழங்கும் ஒரு அண்டா.
இறுதி சுற்று அனைத்து வீரர்களும் வந்துருங்க.
கோவை தொழிலதிபர் அண்ணன் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு அண்டாப்பான்.
கடைசி 2 காலை,
Maadu வெற்றி பெற்றது. கோவை ரெங்கநாதன் தொழிலதிபர் வழங்கும் ஒரு மிக்சி.
கடைசி 2 மாடுகள் இந்த சுற்று நிறைவடைய போகுது.
Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றிருப்பான். மருத கோண நினைவாக மருதம்பட்டி குட்ட ஒருத்தர் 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 Maadu வெற்றி பெற்றிருப்பான். அப்படியே நிப்பாட்டு தான் கடைசி Maadu. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். கோயம்புத்தூர் தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கோயம்புத்தூர் தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் Maadu. ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சிறப்பு டைனிங் டேபிள். கோயம்புத்தூர் தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றிருப்பான். பட்டி பாண்டியன் போலீஸ் மாடுபிடி ரமேஷ் Maadu வீரா Maadu வெற்றி பெற்று தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ரெண்டு பேர் பிடிச்சிங்க. Maadu வெற்றி பெற்றது. தயவுசெய்து பவுடர் போடாங்கிறது. Maadu வெற்றி பெற்றிருக்கான். கோயம்புத்தூர் தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கோவை தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சுப்பா. கோவை தொழிலதிபர் ரெங்கநாதன் வழங்கும் ஒரு Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றிருப்பான். கீழ்முறுக்கு Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றது. அடுத்த ரெங்கநாதர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
செங்கோட்டனே ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. அடுத்த பிளேயர்ஸே உள்ள விட்டுருவோம், எல்லாத்தையும் விட்டுருவோம்.
ஓகே சார்.
லாஸ்ட் ரவுண்டு தான்.
எப்ப அப்படியே நிப்பாட்டுங்க சார். அண்ணா அப்படியே நிப்பாட்டுங்க, மாடை உட்காதீங்க.
இருக்கின்ற அனைத்து காலையும்
லட்சுமி நினைவாக அப்புச்சி கோயில் Maadu தண்டாகுறை பழனிவேல் Maadu. தண்டாகுறை பழனிவேல் மாடுப்பா. கோயம்புத்தூர் ரெங்கநாதன் தொழிலதிபர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். போடுறா போடுறான்ட்டு அவன் அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போறாங்க. ஏய் ஏய் தம்பி உள்ள பிடிக்கூடாது தம்பி, உள்ள பிடிக்கூடாது. Maadu வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான கணை அழகுடா. ஆத்தரையாவது ஒருத்தர் மட்டும் 3 வட்டம் இப்படி மேல பிடிக்கூடாது தம்பி. ஒரே ஒருத்தர் மட்டும். இடையில ரெண்டாவது தண்டை வெளில போயிருச்சு தம்பி. மாடுக்கு பெருசு. Maadu வெற்றி பெற்றது. தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் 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 விட்டுறா விட்டுறா. அருமையான வீரர் சூப்பரா Maadu பிடிக்கும். காக்காயம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சேவலூர் அண்ணே உள்ள வந்து விரட்டி விடுங்க. யாரா இருந்தாலும் உள்ள வந்து யாரு பிடிச்சாலும் Maadu வெட்டி போட்டு அறிவிச்சுட்டு தம்பி. மத்த யாரும் தொந்தரவு பண்ண ஒரே ஒருத்தர், மத்த யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது மாடை. நல்ல காலை நல்ல வீரர். விட்டுறா விட்டுறாத. வீரரா காலை பார்த்தாலும் நான் ஒருபடி மட்டும் விட்டுறாத விட்டுறாத. இப்ப விட்டுட்டு ஓட போறேன். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். குதிரை குத்துப்பட்டி மூர்த்தி பிரிவு செவலூர் மகாராஜா மாடுப்பா. செவலூர் மகாராஜா Maadu. சார் காவல்துறை வாங்க சார். Maadu வெற்றி பெற்றிருப்பா. Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றிருப்பா. விழா கம்பு சிறப்பாக டைனிங் டேபிள். திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு பகவான் குரு அன்பு மாடுப்பா.
தம்பி நீ கிளம்பு. 199
திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு பகவான் குரு அன்பு Maadu. கோவை தொழிலதிபர் ரெங்கநாதர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
199
மயில் மாடுப்பா. மயில் Maadu கபாலி கருப்பன்பா.
சார் 3 சுத்தம் அவனுக்கு அறுத்து விட்டுருங்க. ஏய் வெளியே போப்பா.
அரியலூர் மாவட்டம் புகழ்பெற்ற வெங்கடூர் மயில் Maadu கபாலி Maadu கருப்பன்.
ஏய் தம்பி நீ வெளியே போ, நீ உள்ள அளவு வெளியே போ.
அரியலூர் மாவட்டம் வெங்கடூர் மயில் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
Maadu சூப்பர் Maadu விட்டு போயிட்டு மாடுப்பா. ஒருத்தர் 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 ஒட்டுறா ஒட்டுறா நல்லா அப்படி நல்ல காலை நல்ல வீரர். அந்த ரெண்டு சட்டை இது
உரிமையாளர்கள் தள்ளி போய் நில்லுங்க. மாட்டை பிடிக்க விடுங்கப்பா, சுதந்திரமா பிடிக்கட்டும்.
ஆ டேய் அம்மாட்ட குடா. எங்கே இருக்க?
அழகு அருமையான Maadu, சூப்பர் Maadu. விழா கமிட்டி சிறப்பா.
ஃபேனு நல்லா சுற்றி போடு. ஆர்த்தி ஆர்த்தி எடு. ஆ.
எப்ப சார் ஒரு நிமிஷம் சார் நிப்பாட்டுங்க. என்ன எல்லா
சீக்கிரம் அவுத்து விடுங்க, நேரம் வேற கம்மி. நிற்க சொல்லி வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவு. அதனால சீக்கிரம்
Maadu வெட்டி போட்டுப்பா, சூப்பர் Maadu வெட்டி போட்டு விழா கமிட்டி விடுனே. மணப்பாறை மது Maadu. ஆனா என்னன்னு கேளுங்க, நீங்க நிக்கிறவர் எல்லாமே இங்கே நம்மள்ட்ட வர்றாங்க. நல்ல காலை நல்ல வீரர். விட்டுறா விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பேலும் ஒரு குக்கர். மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பேலும் ஒரு குக்கர். Maadu வெற்றி பெற்றிருக்கோம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை கருங்குளம் லாரன்ஸ் என்கிற வீர தமிழச்சி விஜய் மாடுப்பான். பீமா கருங்குளம் லாரன்ஸ் என்கிற வீர தமிழச்சி விஜய் Maadu. அழகு அழகா ஆதார் ஆத்த சூப்பர் மாடுங்க. சிங்கிளா கொண்டாந்தவங்க வீர தமிழ் மாவட்டம் மரிய மங்களபுரம் யாழ்நிலா என்கிற செல்லம்மா Maadu. விழா கமிட்டி சார்பாக ஒரு hot box. Sevalur mechanic Siva group சார்பாக மணப்பாறை சிவா Maadu. பித்தளை பொங்க பானை. ஆனா வேற மாத்தி போட்டுங்க. ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். புறத்தாக்குடி நயன்மார் கன்னிமார் மாதிரி ஊர் பொதுமக்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஊர் பொதுமக்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். ஏஜே டால்பின் சாலமன் Maadu. Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். மாயை காலப்பா ராஜாளிப்பட்டி கண்ணு மாயை Maadu. ஒருத்தர் மட்டும். ஊர் நாட்டாமை சேசராஜ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஊர் நாட்டாமை சேசராஜ் வழங்கும் ஒரு
அவுத்து விடுங்க. சரி சரி அவுத்து விட்டுக்கிட்டே இருங்க, நேரம் ஆயிட்டே இருங்க.
தோப்புப்பட்டி புனித சவேரியர் கோயில் Maadu. ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக அந்த Maadu. திருச்சி கேடி குரூஸ் மாடுபிடி வீரர் சரவணன் மாடுப்பான். திருச்சி கேடி குரூஸ் மாடுபிடி வீரர் சரவணன் Maadu. விழா பொய்கைப்பட்டி கார்த்திக் கணேஷ் மாடுப்பான். பொய்கைப்பட்டி கார்த்திக் கணேஷ் Maadu.
பொய்கைப்பட்டி கார்த்திக் கணேஷ் மாடுப்பா. விழா கமிட்டி சார்பா ஒரு குக்கர். சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இது அவுத்தா சார். அடுத்த மாடு காவல்துறை உள்ள நிக்கிறாங்க, நான் அவுக்காதீங்க. அவுத்துட்டீங்களாண்ணே? இனிமேல் அவுக்காதீங்க. சூரமலைப்பட்டி அழகர் கோயில் மாடு எஸ்எம்பி மாடுப்பா. மூக்குநாயகர் காலில் மாட்டிக்கிச்சுங்க சார். வரலாம் வரலாம் சார். மாடு அருமையான மாடு பிடிச்சி பாரு. ஒருத்தர் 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 விட்றா விட்றா. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றாருமா. வீரர் மேஸ்திரி மாடு சகாப்பா. அந்த வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். வீர தமிழ்
தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ காலை கழுவிக்கிட்டு இருக்க. அந்த பையனை, ஏய் தம்பி, உனக்கு ஒரு மனசாட்சி இருக்காடா? குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம இருந்திருக்க, நீ காலை கழுவிக்கிட்டு இருக்க. நீ தயவு செய்து வெளியே போ தம்பி. தம்பி தயவு செய்து நீ வெளியே போ கோச். தம்பி நீ வெளியே போப்பா.
திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி ஆர்மி சேசுராஜ் மாடுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி சேசுராஜ் மாடு.
கமிட்டி அந்த கேட்டை இழுத்து சாத்துனேன்.
மாடு சூப்பர் மாடு. கருங்குளம் மரியா ஆம்புலன்ஸ் மாடு. சுப்பாயோட சிறப்பா சென்னை பொதுமக்கள் சிறப்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பொன்னியார்ட்டம் திவ்யா மாடு. விட்றா விட்றா. நல்லா படி, நல்ல காலை நல்ல வீரர். வாழை பிடிங்க, வாழை பிடிச்சா பிடிமான்னு அறிவிச்சு விட்டுருவோம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். K.Udaiyapatti விவி தென்மல் போலீஸ் உலகம் ஒரு குக்கர். தஞ்சாவூர் எம்எல் போலீஸ் உலகம் ஒரு குக்கர். மாடுபிடி பாலச்சந்திரன் மாடுப்பான். ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆர்கே பிரதர்ஸ் வெளில ஒரு ஆள் மட்டும் பார்த்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க.